பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்தாத திமுக அரசை கண்டித்து இன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் அறிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
கடந்த 2021 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் அறிக்கை வாக்குறுதி எண் 309 1/4/2003க்கு பின் தமிழ்நாடு அரசு பணிக்கு வந்துள்ள லட்சம் லட்சம் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துவோம் என தேர்தல் வாக்குறுதி அளித்த காரணத்தினால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு அரசு ஊழியர் ஆசிரியர்களும் குடும்பங்களும் திமுகவை நம்பி, அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை நம்பி வாக்களித்து ஆட்சி கட்டிலில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சராக அமர்த்தி அழகு பார்த்த அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு துரோகம் செய்யும் வகையில் இன்றைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாடு அரசும் திமுக அரசும் ஆசிரியர்களை வஞ்சித்து வருகிறது, ஏமாற்றி வருகிறது. இதனை கண்டிக்கும் வகையிலும் கடந்த 10 ஆண்டுகளில் சிபிஎஸ் திட்டத்தில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு மாத ஓய்வூதியம் கூட வழங்காமல் 3 வேளை பட்டினியாக போட்டு வேடிக்கை பார்க்கின்ற இந்த திமுக அரசை கண்டித்தோம். தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியும் நாளை நவம்பர் 18 ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் தமிழ்நாடு அனைத்து ஆசிரியர் முன்னேற்ற பேரவையும் தமிழ்நாடு பழைய ஓய்வு திட்ட மீட்பு இயக்கம் இணைந்து பங்கேற்கிறது. தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக அமல்படுத்தாவிட்டால் இந்த விடியா திமுக அரசுக்கு முடிவுரை எழுதப்படும் என இதன் மூலம் எச்சரிக்கிறோம்.
இந்த நிலையில் வருவாய்த்துறை ஊழியர் சங்க கூட்டமைப்பு இன்று முதல் SIR பணிகள் புறக்கணிக்கப்படும் என்று அறிவித்தது. இதேபோல் வேலை நிறுத்தம் செய்ய ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பும் திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று வேலை நிறுத்தம் செய்தால் சம்பளம் கிடையாது என்று தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் முருகானந்தம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தற்செயல் விடுப்பு எடுக்கவும் அனுமதி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.